சீஃப் மினிஸ்டர்னுடைய நாலேஜ் இருக்குது, சீஃப் மினிஸ்டர் ஒப்புதல் இருக்குது. அப்போதைய சீஃப் மினிஸ்டர் திரு கருணாநிதியுடைய ஒப்புதலோடு தான், திமுக தலைவருடைய ஒப்புதலோடு தான் கச்சத்தீவானது தாரை வார்க்கப்பட்டிருக்குது. இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதன் விளைவாக தான் இன்றைக்கு நம்மளுடைய மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நான் சின்ன டேட்டா சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த பத்து வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள், இந்திய தமிழக மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அப்போ ஆட்சியில் இருந்தது யார்? இதே யூபிஏ, இதே காங்கிரஸ், இதே திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததின் விளைவாக நம்மளுடைய மீனவர்கள் இன்றைக்கும் கூட அவர்கள் அந்த இன்றைக்கு கூட அவர்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள்.